வணக்கம், நான் டாக்டர் ஜெஸ்ஸி. இன்னைக்கு வந்து நிறைய பேருக்கு வந்து PCOD, PCOS ப்ராப்ளம் வந்து இருக்கு. அவங்களுக்கு வந்து அந்த பீரியட்ஸ் வந்து ரெகுலராக வர்றதுக்கும் சீக்கிரமாக வந்து இந்த குழந்தையின்மை பிரச்சனை நீங்கிறதுக்கான ஒரு மருந்து தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இலந்தை இலை. இந்த இலந்தை இலைக்கு வந்து இந்த பிசிஓடியையும் கர்ப்பப்பையின் அழுக்குகளை நீக்கிறதுக்கான ஒரு பெரிய சக்தி இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த இலந்தை இலையை வந்து ஒரு பத்து பதினஞ்சு இலை எடுத்துக்கோங்க. இது நாட்டு இலந்தை இலை கிடைச்சா ரொம்ப நல்லது. அது கூட ரெண்டு பூண்டு, ஒரு ஆறு மிளகு சேர்த்து அம்மியில் அரைக்கணும், மிக்சியில் அரைக்கக்கூடாது. நல்லா அம்மியில் அரைச்சி ஒரு பேஸ்ட் மாதிரி ஆயிரும். அதை வந்து காலையில் வெறும் வயிற்றில் மோர்லேயோ இல்லைன்னா நீராகாரம், அதாவது பழைய சாதம் வடித்து வச்சுருப்போம்ல, அந்த தண்ணீர்லையோ கலந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் தான் நீங்கள் வந்து சாப்பாடு எடுத்துக்கணும். இதை வந்து நீங்கள் அந்த பீரியட்ஸ் ஆன ஒரு த்ரீ டேஸ் வந்து தொடர்ந்து நீங்கள் ஒரு ரெண்டு சைக்கிள் வந்து நீங்கள் இப்படி செஞ்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த PCOD, PCOS எல்லாமே வந்து குறைஞ்சி பீரியட்ஸ் வந்து ரெகுலர் ஆகும். குழந்தை இல்லாதவங்களுக்கு சீக்கிரமாக வந்து கர்ப்பம் தரிக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.